أهلا رمضان رمضان قد جئتنا بالغفران والرحمة والإحسان. أهلا رمضان أهلا قد جئت يا شهر الطاعات لتعيد جميل الصفات باليمن وبالبركات. أهلا رمضان أهلا أهلا رمضان أهلا شهر القرآن أهلا أهلا رمضان أهلا شهر القرآن أهلا قد طال الشوق إليك وعدت يا رمضان أهلا قد طال الشوق إليك وعدت يا رمضان أهلا.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேர்கள் இணைந்திருப்பது மன்பவுஸ்ஸாலிஹாத் பெண்கள் அரபுக் கல்லூரியின் ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை.
تاني الدنيا تغير، فرحة قلبي تكبر وبتلتك بتغير، ما أحلك يا رمضان، أنا دايما بستنى على قلبي ما أغنى، يا رب بلغنا طول ريحة طلة رمضان.
இருபத்தி ஏழாம் பிறை நிகழ்ச்சி தொகுப்பு கிராத் மற்றும் தர்ஜமா வழங்குகிறார்கள் ஐந்தாம் தர மாணவி ஸஃபா ரயீசுத்தீன் மற்றும் முதலாம் தர மாணவி நிஸ்மா கவானுத்தீன் ஆகியோர்கள்.
رمضان دي حياتي، شمعة لمماتي، يا رب دعاتي تقبلها عطول.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم ربكم الذي خلقكم من نفس واحدة من نفس واحدة وخلق منها وخلق منها زوجها وبث منهما وبث منهما رجالا كثيرا رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وآتوا اليتامى أموالهم أموالهم ولا تتبدلوا الخبيث بالطيب ولا تأكلوا أموالهم إلى أموالكم إنه كان حوبا كبيرا. صدق الله العظيم.
شمعة لمماتي، يا دعاتي
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பியோ அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் ஆரம்பிக்கின்றேன். மனிதர்களே, உங்களை ஒரே ஆத்மாவிலிருந்து படைத்த உங்கள் இரட்சகனை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவன் அதிலிருந்து அதன் துணைவி துணைவியை படைத்து அவ்விரண்டிலிருந்தும் அதிகமான ஆண்களையும் பெண்களையும் பரவச் செய்தான். எவனை கொண்டு நீங்கள் ஒரு நீங்கள் ஒருவர் மற்றவரிடமிருந்து உரிமைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அந்த அல்லாஹ்வின் மேலும் இரத்த உறவுகளையும் அஞ்சிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துவானாக இருக்கின்றான். அனாதைகளிடம் அவர்களின் சொத்துக்களை நீங்கள் கொடுத்துவிடுங்கள். நல்லதுக்கு பதிலாக கெட்டதை மாற்றி விடாதீர்கள். உங்களுடைய சொத்துக்களுடன் சேர்த்து அவர்களின் சொத்துக்களை உண்ணாதீர்கள். நிச்சயமாக இது பெரும் பாவமாக இருக்கிறது.
ويفرشها هون. رمضان دي حياتي، حلى أوقاتي، يا رب صلاتي في بالها طول.
அடுத்த நிகழ்ச்சி ரமதான் சிந்தனை வழங்குகிறார் அல் முஅல்லிமா சிஹ்னாஸ் ருமைஸ்.
ما أحلى حجابي، جمل أوقاتي، زي صحباتي عايزين طول.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி வஹ்தா அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா அம்மா பஅத். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த புனித ரமலான் சிந்தனையினூடாக நேயர்களை சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இந்நிகழ்வில் ரம ரமலானில் பெண்களின் நிலை பற்றி பேச வாய்ப்பளித்து, வாழ்வதற்கு வாழ்வளித்து, அதனை வளமாக்க வாலிப பருவம் அளித்து, மாணவியை நமக்களித்து வழிகாட்ட மறை மறையளித்த வல்லவன் அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய ஈமானிய நெஞ்சங்களே, ரமலான் வந்துவிட்டால் அதிகம் சந்தோஷப்படுபவர்களும் அதிகம் கவலை கொள்பவர்களும் பெண்கள்தான். ரமலானின் எண்ணற்ற அருள்களையும் நன்மைகளையும் பெற்றுக்கொள்வதில் பெண்கள் ஆண்களை விட ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். தராவீஹ், குர்ஆன் ஓதுதல், சதக்கா செய்தல், சன்மார்க்க விளக்கங்களை செவிமடுத்தல் போன்ற விடயங்களில் ஆண்களை விட பெண்களின் ஈடுபாடு அதிகமாக காணப்படுகின்றது. மறுபுறத்தில் ரமலான் வந்துவிட்டதே என்று அதிகமாக அழுத்திக் கொள்பவர்களும் பெண்களாகத்தான் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவருக்கும் ஏற்ற விதத்தில் சஹருக்கும் இஃப்தாருக்கும் சமைத்து போட வேண்டும். பாடசாலை விடுமுறை என்பதால் பிள்ளைகளின் குறும்புகளை சமாளிக்க வேண்டும். ரமலானுக்கு பிறகு பெருநாள் புத்தாடை எடுக்க வேண்டும். இப்படி ரமலானை பாரமாக கருதுகின்ற பெண்களும் சமூகத்தில் தாராளமாக இருக்கின்றார்கள்.
தொலைக்காட்சி சீரியல்களை ஒரு மாதம் பார்க்க கிடைக்காதே என்று கவலைப்படுகின்ற பெண்களும் இல்லாமல் இல்லை. சுப்ஹானல்லாஹ். இதற்கெல்லாம் என்ன காரணம்? ரமலானை முறையாக கழிப்பது பற்றி பெண்களுக்கு சரியான வழிகாட்டல் இன்மையே அவர்கள் இவ்வாறு அலட்டிக் கொள்வதற்கும் ரமலானில் பொடுப்போக்காக இருப்பதற்கும் காரணமாக இருக்கின்றது. அவர்களுக்கு சரியான வழிகாட்டலை வழங்குகின்ற போது ரமலானை அவர்களும் சரியான முறையில் பயன்படுத்தி ஒரு முத்தகியாக மாறுவதற்கும் அதன் மூலம் இஸ்லாம் விரும்பும் அன்பும் அமைதியும் பரஸ்பர ஒத்துழைப்பும் கொண்ட முஸ்லிம் வீடு என்ற இலக்கை அடைவதற்கு முடியுமாக இருக்கும். ஆம் ஈமானிய நெஞ்சங்களே, அது மட்டுமல்ல, ரமலானின் நடுப்பத்து முடியும் வரை தருணத்திலிருந்து பெருநாளைக்கு தயாராகின்ற மனோநிலை எல்லாரையும் போல ஆட்கொண்டு வருகின்றது. பெருநாளைக்கு உடுப்பெடுத்தீர்களா? எப்படி பெருநாள் வியாபாரம்? இத்தகைய கேள்வியே அதிகமாக பலர் பரஸ்பரம் கேட்டுக்கொள்வார்கள். கடைகளும் வீதிகளும் நிரம்பி வழியும். இரவு நேர வணக்கங்களில் பள்ளிவாசலில் காண்பது அரிதாக இருக்கும். கண்ணியமானவர்களே, பெருநாள் என்பது சந்தோஷமாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நாள். இந்த ஒரு சுண்ணாவுக்காக ரமலானில் செய்ய வேண்டிய பல சுண்ணாக்களையும் விசேடமான அமல்களையும் இழந்த நஷ்டவாளிகளாக நாம் மாறிவிடக்கூடாது. ரமலானில் இரா காலத்தில் அல்லாஹு தஆலா எண்ணற்ற நன்மைகளையும் அவனது பாவ மன்னிப்பையும் வழங்கி நரகத்திலிருந்து விடுதலை செய்வதற்கும் காத்திருக்கின்றான். இதனை புறக்கணித்து கடை தெருக்களில் ஆடை தெருக்களிலும் பொருட்கொள்வனவிலும் எமது நேரத்தை கழிப்போம் என்றால் எம்மை விட அறிவீனர்கள் யார் இருக்க முடியும்? எனவே கண்ணியமான இஸ்லாமிய உறவுகளே, நாம் புனித ரமலானுக்கு விடை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தருணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். எம்மை விட்டு பிரிந்து செல்கின்ற இந்த ரமலான் அடுத்த வருடம் எமக்கு கிடைக்குமா கிடைக்காதா என்பது சந்தேகத்திற்குரிய ஒரு விடயம்தான். இன்னும் பெண்களாகிய நாம் அதிகம் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். நாம் செய்யும் பாவக்கரைகளை இம்மாதத்தில் போக்காமல் இந்த ரமலான் நம்மை கடந்து விட்டால் நம்மை விட பெரிய நஷ்டவாளிகள் யார் இருக்க முடியும் சகோதரிகளே? இன்னும் ரமலான் என்பது ஏனைய கால அமல்களை சீராக்கும் ஒரு பயிற்சி பாசறை. அதில் நாம் எடுக்கும் பயிற்சியானது எம்மை ஒரு இரையச்சமுள்ள ஒரு பெண்ணாக மாற்றுவதற்கு உதவியாக அமையும். எனவே இந்த புனிதமான ரமலானுடைய மாதத்தை வீணான முறையில் கழிக்காமல் அமல்களுடன் கழித்து இறைவனின் பொருத்தமும் அன்பும் பெற்றவர்களாகவே புனித நோன்பு பெருநாளை அடைவதற்கு எம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
رمضان مدى رحمة من ربنا نعمة بيحل حياتنا ويفرشها لا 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 لا.
இதுவரை கேட்டது ரமதான் சிந்தனை. இறுதி நிகழ்ச்சி துஆவும் ஸலவாத்தும் வழங்குகிறார் முதலாம் தர மாணவி ஆயிஷா ஸலாஹுத்தீன்.
رمضان دي حياتي، شمعة لمماتي، يا رب دعاتي.
آمين. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் வல்ல நாயனே யா அல்லாஹ், உன்னிடம் எங்களது தேவைகளை நாடியவர்களாக ரஹ்மானே இந்த இஃப்தாருடைய நேரத்திலே கையேந்திருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களது பாவங்களை மன்னித்து விடுவாயாக. எங்களது பெற்றோர்களுடைய பாவங்களை பாவங்களையும் எங்களது ஆசான்களுடைய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. அவர்களை கடன் தொல்லைகளை விட்டும் பாதுகாப்பாயாக. அவர்களது தொழிலிலே பரக்கத் செய்வாயாக. அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் சதுர சுகத்தையும் கொடுப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுக்கு குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஆற்றலை தந்தருள்வாயாக. பாடத்தில் நல்ல விளப்பத்தை தந்தருள்வாயாக. இந்த உலகத்திலே வாழக்கூடிய முஸ்லிமான முஃமினான ஆண்கள் பெண்கள் அனைவரின் பாவங்களை மன்னித்து விடுவாயாக. அவர்களது உயிர்கள் உடைமைகள் அனைத்தையும் பாதுகாத்து விடுவாயாக. இரக்கமுடைய வல்ல நாயனே யா அல்லாஹ், கொடூரமான நோய் நொடிகளை விட்டும் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து விடுவாயாக. எங்களது மத்ரஸாவை பொருந்திக் கொள்வாயாக. கியாமத் நாள் வரைக்கும் நிலைக்கச் செய்வாயாக. யா அல்லாஹ், முஸ்லிம்களின் முதல் கிப்லாவான மஸ்ஜிதுல் அக்ஸாவை பாதுகாத்து விடுவாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன் மண்ணிலே வாழக்கூடிய எங்களது உறவுகளை பாதுகாத்து விடுவாயாக. அவர்களது உடைமைகளையும் உயிர்களையும் பாதுகாத்து விடுவாயாக. யா யா அல்லாஹ், எங்களது மதரசாவிற்கு உடலாலும் பொருளாலும் உதவி செய்யக்கூடிய நஸ்ரூன் ஹாஜியாரின் மகள் ஃபாத்திமா சஹாராவை பாதுகாப்பாயாக. அவர்களது கபறுகளை விசாலமாக்குவாயாக. அவர்களை பொருந்திக் கொள்வாயாக. அவர்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், பொருளாதார நெருக்கடியிலிருந்து இருந்து தாய் நாட்டை பாதுகாத்து விடுவாயாக. நாங்கள் நோற்று நோன்பையும் நாங்கள் தொழுத கியாமல் கியாம ரமலானையும் நாங்கள் ஓதிய குர்ஆனையும் இஹ்லாஸோடு கபூல் செய்வாயாக. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், யார் யாரெல்லாம் இந்த மதரசாக்காக வேண்டி உதவி செய்தார்களோ யா அல்லாஹ், உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களது உயிர் வாழ்க்கையிலும் தொழிலும் பரக்கத் செய்வாயாக. அவர்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் குடும்பத்தோடு ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக.
யா அல்லாஹ், நாங்கள் அனைவரும் ரமலானுடைய இறுதிப்பத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், எங்கள் அனைவரையும் நரகத்தை விட்டும் நரக வேதனை விட்டும் பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் சுவனத்தை வாஜிபாக்குவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஹவுலுல் ஹவுசரில் நீளர்ந்த கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. எங்கள் அனைவரது இறுதி மூச்சையும் கலிமாவுடன் சிறப்பாக்கி வைப்பாயாக. எங்கள் அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் சொர்க்கத்தை தந்தருள்வாயாக. யா அல்லாஹ், யாரெல்லாம் கபர்கள் கபராளிகளாக இருந்து இருந்து கொண்டிருக்கிறார்களோ யா அல்லாஹ், அவர்களது கபறுகளை சுவனத்து பூஞ்சைகளாக ஆக்கி விடுவாயாக. அவர்களுக்கு மேலான சுவனத்தை வழங்குவாயாக. எங்களுடைய கபறுகளை ஒளிமயமாக்கி வைப்பாயாக. கபருடைய வேதனை விட்டும் எம்மை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், எதுவெல்லாம் கேட்க நினைத்தோனே யா அல்லாஹ், எதுவெல்லாம் கேட்க மறந்தோம் யா அல்லாஹ், அனைத்தையும் கேட்டதாக உன் விசேட கிருபையை கொண்டு கபூல் செய்வாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
قد جاءنا رمضاننا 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 رمضان رمضان ها هو باليمن والبركات يا غافر الذنبات تب لنا رمضاننا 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 رمضان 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 قد جاءنا رمضاننا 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 رمضان نور في الأفق يلوح باب الجنة مفتوح لا يروي عطش الروح إلا باب الريان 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 الريان.
இதுவரை கேட்டது ஸவ்துல் மன்பஇய்யாத் ரமழான் சிந்தனை. மீண்டும் ஒரு ரமழான் சிந்தனையுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஐந்தாம் தர மாணவி சாரா ஜரூக். நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் அல் உஸ்தாத் அஷ்ஷேக் அர்ஷத் நவவி, அல் உஸ்தாத் அஷ்ஷேக் இஹ்சான் நவவி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
رمضان رمضان قد جاءنا رمضاننا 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 رمضان.